வாக்காளர்கள் எங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சோம் இப்போ ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிறாங்க அந்த முறை தான் இந்த எஸ்ஐஆர் புரியுதா வருவாய்த்துறையில் பணியாற்றுவர்கள் ஒரு கல்வியறிவு பெற்றவர்கள் அவர்களுக்கே அது சிரமம்னா அடித்தட்டில் இப்போ நீங்கள் ஹெல்த்து ஆஃபீஸரில் லேபர் இந்த மாதிரி ஆட்களை அங்கன்வாடியில் வேலை செய்கிற நம்மளுடைய அக்காதங்கைகள் சத்துணவு பணியில் வேலை செய்கிற அக்காதங்கைகள் இவங்களை தான் நீங்கள் பணியமர்த்தியிருக்கிறீங்க அப்போ அது எப்படி அது தகுதி வாய்ந்த அதிகாரிகளினுடைய சான்றிதழ் அப்படின்னு சொல்றீங்க இவர்களெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள் தானே இந்த பணியை செய்வதற்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க இப்போ பாரதிய ஜனதா இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருது சிறப்பு வாக்காளர் திட்டத்தை கொண்டு வருது செயல்படுத்துறது யாரு நீங்கள் இப்போ ஜிஐடிவியில இருந்து அவங்கெல்லாம் வந்து நாங்கள் பணி செய்ய வரலை எங்களுக்கு அவங்க பத்து கோரிக்கை வைக்கிறாங்க அதில் ஒன்று எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நீங்கள் உறுதி செய்யுங்க எங்களால் பணிக்கு வர முடியல சுமைன்னு சொல்கிறாங்க நீங்கள் இந்த எல்லாம் புறந்தள்ளிட்டு வேலைக்கு வரலைங்கிறதுக்காக உடனே தலைமைச் செயலாளர் வந்து நீ வரலைன்னா உன் ஊதியத்தை துண்டிப்பேன் அப்படின்னா இப்போ யார் இதை கடுமையாக திணித்து இந்த வேலை இந்த யாரை செயல்படுத்துறது யாரு யாருன்னு சொல்லுங்க மம்தா வந்து இப்போ செயல்படுத்த முடியாதுன்னு பேரணி மக்களை திரட்டி போகும்போது நீங்கள் ஒப்புக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டுவிட்டு ஒரு உங்களோட வச்ச கட்சியில் கூப்பிட்டு பேசிவிட்டு இது இவ்வளோ தீவிரமாக நீங்கள் திணித்து செயல்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்குது இப்போ நீங்கள் பிஎல் அது போட்டி இல்லை ஊத்தலவாலை ஆஃபீஸராக போட்டி இல்லை அவம்பனிதானே உங்கள் கட்சிக்காரங்க வேலை என்ன வேலை உங்கள் கட்சிக்கார் எதுவும் கூட போகிறாங்க உங்கள் மாமன்ற உறுப்பினர்கள் உங்கள் மாவட்ட செயலாளர்கள் உங்கள் அங்கே என்ன வேலை என்ன வேலை அங்க போய் என்ன செய்வோம் இந்த கட்சிகள் கள்ளவாக்கை வாக்கை பதிவு செய்திருக்கிறதா இல்லையா ரொம்ப தூரம் நடந்தது கிழக்கில் தள்ள வாக்கு பதிவு செய்ததா இல்லையா சொல்லுங்க வாக்குக்கு தாஸ் கொடுத்ததா இல்லையா அப்புறம் என்ன நேர்மை உண்மையான நிர்வாகம் வரப்போகுது இந்த எஸ் திருத்தி எனக்கு இருக்கிற கடைசி கடைசி உரிமை இந்த வாக்குதான் அதை அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமைக்கு என்னை தள்ளிட்டேன் இந்த வாக்கையும் இது எப்படி கொடுமை பாருங்க இது என்ன என்ன மாதிரியான ஆட்சி முறை இது எப்படி இது ஏன் இவ்வளவு சிரமமா இருக்கு நாங்க வாழ்றது திருத்தம்னா எது தவறு நடக்குது தவறை திருத்துறதுக்கு பேர் தான் கலை எங்க இருக்கோ அதை தான் முடுங்கணும் மொத்தமா இருந்து மறுபடியும் நடுவோம்னா யார் முட்டா நீயா யார் நாங்களா யார் பைத்தியம் அதுல தம்பி ஒரு நிலத்துல கலை இருக்குன்னா கலையை கண்டு அப்படி பிடுங்கி போடணும்பா மொத்தமா இருந்து மறுபடியும் நடுவோம் வாங்கன்னா எப்படி இப்போ என்ன பிரச்சனை எங்க வாக்கு எதுக்கு நீ மறுபடியும் பதிவு செய்யணும்ன்ற மறுபடியும் சரி செய்யணும்ங்கிற அப்படின்னால முடியலையா ஏன் ரெண்டு வாக்கு வச்சிருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா இறந்தவர்களுக்கு சான்றிதழ் இப்போ எங்கள் ஐயா ஏகலைவன் உங்களுக்கு தெரியும் பத்திரிகையாளர் அவங்க மாமியார் இறந்து பதினஞ்சு ஆண்டு ஆகுதுங்கிறப்பல எழுதி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரெண்டு தடவை கொடுத்தேங்கிறப்பல மறுபடியும் இன்னைக்கு வந்து உங்கள் மாமியார் இருந்த ஓட்டு இது அவங்கள கூப்பிடுங்க கையெழுத்து போகணும்னா இது எந்த மாதிரி செயல் அப்போ இந்த ரெண்டு தேர்தல் அவங்க மாமியார் ஓட்டை யாரை போட்டிருக்கேன் எப்படி நடக்குது வருங்கிறது பீகாரில் இந்த எஸ்ஐஆர் கப்பரை இவ்வளோ குளர்வடி இருக்குன்னு யோகேந்திர யாதவ் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காரு இல்லையா எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் விடுபட்டான் நீ ரெட்டை வாக்குரிமைன்னா ஒரு வீட்டில் நூறு ஓட்டு பதிவாகிருக்கு ஒரே வீட்டில் நூறு பேர் வாழ்வானா ஒரு ஒரு வீட்டில் அப்போ நீ அவ்வளவு பதிவு பண்ணி வச்சிருக்கிற ஐயா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுதின கட்டுரை படிச்சு பாருங்க இவ்வளவு இவ்வளவு இவ்வளோ புள்ளி வருமா இருக்கா ஒவ்வொருத்தரும் ரெண்டு வாக்குரிமை ரெட்டு வாக்குரிமை வச்சிருக்கிறவன் எண்ணிக்கை முதல் இருந்ததை விட பல மடங்கு கூடியிருக்கு அப்போ இந்த எஸ்ஐஆர்ல எந்த பயனும் இல்லை

எதிர்ப்பு எதிர்ப்பு யாரு கிட்ட தெரிவிக்கிறது இந்த ஈன பயன்கிட்ட என்ன எதிர்ப்பு பேசினாலும் எது பேசினாலும் பயன் இல்லை போயிட்டா மக்கள் நீ தான் போராடுறது என்ன நீ என்ன நேர்மையான கடைசி நேரத்துல பத்தாயிரம் பத்தாயிரம் பெண்கள் வங்கி கணக்குக்கு நீ பணம் போட்டு வாக்க பறிக்கிற நீ என்ன நேர்மை பற்றி பேசுற ஒரு தேர்தல இலவசத்தை எடுத்து பேசு பத்தாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு பெண்களின் வங்கி கணக்கு போட்டியெல்லாம் இல்லையா போட்டியெல்லாம் இல்லையா பதினாலாயிரம் கோடி முதலீடு பண்ணிருக்கீங்களா இல்லையா இதை வெற்றி எதுக்கல இதை காசை கொடுத்து வாயை முடிட்டா அப்புறம் எதுப்பேன் எப்படி அதுதான் பெரிய ஆட்சி இதுல வேற நேர்மைக்கு கிடைச்சது எங்க உழைப்புக்கு கிடைச்சது எப்படியா அப்படியா இவங்க ஆயிரம் குடுக்குறாங்க அவங்க பத்தாயிரம் குடுக்குறாங்க அது எப்படி தம்பி அது ஏன் பத்தாயிரத்துல அந்த கடைசி தேர்தல் நேரத்துல குடுக்குறது அறிவிச்ச நேரத்துல குடுக்க வேண்டியதுதானே அது ஏன் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்துல கொடுக்காம இந்த தேர்தல் நேரத்துல அறிவிச்சு குடுக்கறீங்க தம்பி அப்போதான் பாசம் வருது இல்லையா அப்பதான் எங்களுக்கு பசி வறுமையிலா இருக்குது உங்களுக்கு தெரிய வருது இப்போ இதையே கேட்போம் இதையே கேட்போம் இந்த போலி வாக்காளர்களை நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லு நேற்று தான் ஒரு நேற்று நேற்று நடந்த தேர்தலில் போலியா போட்டிருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டா உடனே நீக்க போறேன் அப்படியா அப்படியா இல்லை நீண்ட காலமா போட்டுக்கிட்டு இருக்காங்கள அதுல உனக்கு போட்ட ஓட்லையும் போலி ஓட்டு இருக்குல்ல ஏன் இதை தீரணும்ன்ற தீரணும்ன்றா உனக்கு இங்கே ஓட்டு இல்லை அப்ப நீ பீகார் மாதிரி இங்கே வருவேன் வந்து இந்த திமுக போகும் போகும்போது ஒருவேளை அந்த வரவே இந்த வரவேற்புல ஏன் படம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க அந்த வீட்டில் ஓட்டு இருக்குமா இல்லை தம்பி விஜய் படம் இருக்குது அந்த வீட்டில் அவங்களுக்கு ஓட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா திமுக போகும்போது அம்மா ஜெயலலிதா படம் இல்லை ஐயா எடப்பாடி படம் எல்லாம் அங்கே இருக்குமா இல்லை பிஜேபி போகும்போது இஸ்லாமிய இருக்கிற வீட்டில் அவனுங்க எதாவது ஓட்டிருக்குமா எப்படிப்பட்ட ஜனநாயகம் அது கொடும்ப ஏ அவ்வளோ நேர்மையானவர்கள் அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க வேண்டியது தானே என்ன பண்ணீங்க கோமாவில படுத்திருந்தீங்களா அப்படி கொஞ்சம் குழாவும் போது வந்து காசு வெளியிடும்போது கையை பிடிச்சி பேசும்போது போதெல்லாம் நீங்கள் கள்ள ஓட்டு போட்டு நாலாயிரத்தி ஐநூறு ரொட்டை ஜெயிச்சிருக்கீங்க போலி வாக்கில் அதெல்லாம் பேசலை தம்பி முடிஞ்சு போச்சு இங்கே பிப்ரவரி பத்தாம் தேதி தேர்தல் அறிவிக்க போகிறா ரெண்டு மாதம் இருக்கு அவர் அஞ்சு வருஷம் இருந்துட்டா முதலமைச்சராக இப்போ வந்து போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கிறீங்க கொளத்தூரில் மட்டும்தான் போலி வாக்காளர்கள் தானே மற்ற தொகுதியெலாம் இல்லை பிஜேபி வென்ற தொகுதியெலாம் இல்லையா சொல்லுங்கள் பிஜேபி கோவை தற்கொலை வென்றச்ச எல்லாமே நேர்மையான வாக்காளர்கள் தானே பேச வேண்டிய தேவை இருக்குது பேசுகிறீங்க எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல கேட்டுட்டு போகிறோம் வேற என்ன பண்ணுறது ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லை எங்களை எங்களை சித்திரத்தை செஞ்சு விளையாடுறீங்க எங்களுக்கு புழப்பை பார்க்கணும் அதனால நாங்கள் என்ன பண்ணுறது தெரியாமல் போகிறோம் எப்படி இது எந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் இது இது சரியாக இருக்கும்னு சொல்லுங்கள் சரி திருத்தம் பண்ணணும் அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்ய வேண்டியதானே நீ நவம்பர் நாலு தொடங்குறீங்க பிப்ரவரி ஏழில் அறிவிச்சிரும்ங்க பிப்ரவரி ஏழில் முழு வாக்காளர் பட்டியல் திருத்திருத்தம் பண்ணி அறிவிச்சிரும்ன்றீங்க எவ்வளோ காலம் இருக்குது சரி அதில் அறிவித்ததில் எங்களை விட்டுருச்சு எங்கள் பேரெல்லாம் திருப்பி முறையிட்டு அந்த வாக்கை திருப்பி நான் அந்த உரிமையை பெறுவதற்கு காலம் இருக்கா ஏன்னா நீ பிப்ரவரியிலே அறிவிச்சிருவேன் மார்ச் ஏப்ரலில் தேர்தல் மேலில் பதவியாக இருக்கணும் அறிவிச்சிருவீங்களா இல்லையா அப்போ தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு நான் எங்கே போய் என் வாக்கு தேடிக்க முடிகிறது அதனால தான் சொல்கிறேன் வாக்காளர்கள் எங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சோம் இப்போ ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிறாங்க அந்த முறை தான் இந்த எஸ்ஐஆர் புரியுதா இதனால தான் பிரதமர் சொல்கிறாங்க பீகார் போன்றே தமிழகத்தில் நான் சொல்ல நாட்டை தான் கொடுத்துட்டோமே நாட்டையே கொடுத்துட்டோம் நாசமாக்கிட்டிய இதையும் முடிச்சுட்டு போங்க இந்த அரக்கரண்டையும் முடிச்சுட்டு போங்க என்ன இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க ஒன்றரை கோடி பீகாரி வந்திருக்கான் பீகாரை போல இந்த கடைசி பதிமூணாவதுல பீகாரை மாதிரியா எடுத்துக்கொண்டு இங்க எதுக்கு பீகார் வரேன் எதுக்கு வரேன் என்ன இங்க இருக்கேன் நீங்க எழுதி வைங்க அவன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ் தான் இங்க இருக்கிற வட இந்தியாவது யாருக்கு போடுவேன் முடிச்சு முடிச்சி பிஜேபி பிஜேபி தூக்கி போய் கேட்டு பாருங்களேன் சொல் சொல்லுவானா இல்லையா அப்புறம் நீ இந்தியை திணிச்சா இருக்கிற ஏண்டா உனக்கு இந்தி காரனை திணிக்கிறேன் என்ன பண்ணுவேன் இவனே கற்றுக்கிட்டு போய் காடி கராக பாணி செலுத்தி யாரோ பாணி செல்த்தி இது பாணி கராகன்னு கேங்காலே எங்காலே வீழ்ச்சிக்குறாப்புல அன்னைக்கெல்லாம் ஒரு விடுதியில் போனேன் நான் அண்ணே வண்டி எப்படி போற எடுத்து சொல்லுங்கண்ணே என்ன இப்போ போய் இறங்குறேன் காடி கராக நீ யாரா நீ எப்படா வந்த போன வார எங்க அப்படின்னு

காங்கிரஸ் கட்சியிலாம் என்னென்னா விடுதலையின் காயம் இருந்தது அந்த தொண்டர்களுக்கு இப்போ இப்போ நம்ம முன்னோர்களை எடுத்துக்கிறீங்களே எல்லாருக்கிட்டே எடுத்து எல்லாரையும் பார்த்து எங்கள் தாத்தா தேவித்து மகன் முத்துராமலிங்க தேவரோ எங்கள் பாட்டனாரோ இன்னொரு தாத்தா காமராஜரோ கக்கனோ ஏ சிவானந்தமோ சிங்காரவேலரோ எங்கள் முன்னோர்கள் எவர் எடுத்துக்கிட்டாலும் விடுதலையின் காயம் இருந்தது சிறைப்பட்டிருக்காங்க ஏன் எங்கள் ஐயா நல்லகண்ணு வரைக்கும் சிறையில் இருந்திருக்காங்க அப்போ மீச முடிய ஒவ்வொன்றா பிடுங்கி சுட்டால சுட்ட போது கூட நெருப்பால் சுட்ட போது கூட விடுதலை போராட்டம் வந்து வெளியேறாத ஈகம் இருக்குது அவனுக்கு அந்த காயம் இருந்ததுனால ஒழுங்கு இருந்தது அதுக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கம் வரும்போது அது பேரறிஞர் அண்ணா வரும்போது அவரை சுற்றி இருந்த எல்லாருமே நூற்றுக்கும் மேற்பட்ட பெருங்கல்வியாளர்கள் பெரிய நெடுஞ்செல்லியன் அன்பழகன் மதியழகன் உங்களுக்கு தெரியும் அவங்க கிட்ட ஒரு ஒழுக்க இருந்தது மாலை நேர கல்லூரி போல நடந்தது அவர் வரும்போதுதான் தமிழனுடைய இலக்கியம் வரலாறும் பேரறிஞர் அவர்கள் வருகைக்கு பிறகுதான் தமிழக அரசியல் மேடையில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது அதனால தான் அளப்பெரிய மேதைகள் வந்தாங்க எங்கள் மாமா காளிமுத்து போன்றவர்கள் இந்த நாஞ்சில் மனோகரன் போன்ற மேதைகள் உங்களுக்கு தெரியும் அவங்க பேச்சுகள் அவ்வளவு அவ்வளவு சிறப்பார் பின்னாடி தன்னலம் மேல ஏறி ஏறி இவங்க வர வர அது எங்க ஐயா பாருங்க எங்க ஐயா சக ஐயாவை நான் ஒரு தடவை சந்திக்கும் போது இந்த குடிமை பணிக்கு பயிற்சி கொடுக்கிற போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மக்களுக்கு கற்பிச்சிடாத கற்பிச்சிட்டின்னா அவன் நம்மள கேள்வி கேட்பா நம்மகிட்ட பதில் இருக்காது அப்போ உனக்கு மக்களுக்கு இடையில ஒரு தூரம் இருக்கணும்னு படிப்பிப்பாங்களாம் அதை எனக்கிட்ட சொன்னார் இப்படிதான் கற்பிக்கிறாவே அப்படின்னு அதையும் மீறி கற்பிச்சவர்கள் தான் ஐயா இறை என்போம் ஐயா சகாயம் போன்றவர்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்போ இந்த இயக்கங்கள் தன்னலம் பெருத்து ஊழல் அஞ்சல ஊறி திளைத்து எந்த கனவுல பேரறிஞர் அண்ணா தொடங்கினாரோ அந்த கனவை சிதைச்சு முறையற்ற நிர்வாகம் மக்களாட்சியை தன் மக்களாட்சியாக மாற்றி கொண்டு வந்த பிறகு மக்களுக்கு போதிப்பது கற்பிப்பது இந்த அறிவியல் சார்ந்து இப்போ நீங்க சொல்கிற ஒருத்தன் கேட்குறான் தற்கொலை கூட்டம்னு சொல்கிறீங்களே எங்களை தற்கொலையாக வளர்த்தது யாருன்னு கேட்குறான் இறை வழிபாட்டை விமர்சிச்சு அந்த இயக்கங்கள் இறை வழிபாட்டை போற்ற வச்சிருச்சு கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானதுன்னு கட்டமைச்சிருச்சு அது இப்போ அனுபவிக்குது உங்களுக்கு அண்ணன் சொல்றது விளங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்போ அதில் போய் தவறு நான் ஏற்கனும் நீங்க ஏற்கனும் எனக்கு முன்னவர்கள் ஏற்கனும் என் பெற்றோர்கள் ஏற்கனும் உடன் பிறந்தார்கள் என சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் செயல் ஆட்டம் பெறுது செயல் தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்குது ஒழுக்கம் தான் வாழ்க்கை தீர்மானிக்குது இப்போ சிந்தனை யார் தீர்மானிச்சா சமூகம் சமூகம் யாரு நான் நீங்களும் ஆட்சியாளன்னு எல்லாரும் இந்த தவறுக்கு யார் பொறுப்பேற்கணும் எல்லாரும் சாராயம் குடிச்சு செத்ததை போய் சந்திச்சு பாராட்டிட்டு வந்தா அது என்ன சரித்திர சாதனையா ஆனா அப்படி நாட்டு எல்லையில செத்து வந்த ஒரு ராணுவ வீரன கூட இந்த நாட்டில் எந்த தலைவனும் போய் அவன் துயரத்தை பங்கேற்று இந்த பிள்ளைகள் படிப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன் கூட சொல்லலையே எப்படி அப்படின்னா எது போற்றத்தக்கதோ அது தூற்றப்படுது எது தூற்றத்தக்கதோ அது இந்த நாட்டில் போற்றப்படுது அது காரணம் இந்த அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் அதன் ஆட்சி முறை அதை நீங்க எவரும் மறுக்க முடியாது எல்லாம் இருக்கு இந்த எஸ்ஐஆர் இருக்கு எஃப்ஐஆர் என்னத்தையோ போடுது ஓட்டு காசு கொடுப்பேன் இல்லையா இருப்பியா இப்ப மோடி செஞ்சாருல பத்தாயிரம் போட்டார்ல பீகார்ல நம்மால் பதினஞ்சாயிரம் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு இருக்கு இல்லையா இருக்கு அதனால நம்ம அம்மாட்டெல்லாம் சொன்ன வங்கியில ஆரம்பிச்சு வச்சுக்கணும் என்ன என்ன சரி நடக்கும்பா ஆயிரம் ரூபாய் ஐயா வந்து ஆயிரத்தி ஐநூறுவா தர வேல இப்ப பீகார் வென்று இருக்கு அந்த அந்த பார்முலா அவனே சொல்றான் பீகாரை முன்மாதிரியா எடுத்துக்கன்னு ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு குறுக்கொண்டி தானே ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் நூறு ரெண்டு லட்சம் கோடி கடன் ஆக்கிட்டு திருட்டு திருட்டுமங்கலம் பார்முலான் அதுக்கு ஏன் அந்த கெடுக்கிறார் திருமங்கலம் பார்முலான்னு சொல்லாத அது ஒரு ஏதோ ஒரு கோஸ்டலாச்சு அன்னைக்கு காங்கிரஸ் காசு கொடுக்குது அண்ணா அவர்கள் தோத்துறாங்க அப்போ அரையனா இந்த ஐம்பது காசு ஒரு அப்படியே அப்படி இல்லையே அப்பவே பேசுறாரு ஓட்டுக்கு எதற்காக இந்த காங்கிரசார் காசு கொடுப்பானே காசை கொடுத்து விட்டு ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அங்கிருக்கிற துணைக்கு எதுக்கு அழைத்து வருவானேன் அந்த படத்தில் அடித்து எதுக்கு சத்தியம் வாங்குவானேன் இதற்கு பதில் வைத்திருக்கிறார்களா இந்த காங்கிரஸ் அப்படின்னு பேசுறது இருக்கு ரெண்டு ரூபா கொடுத்ததுக்கு அந்த பேச்சு பேசிட்டாப்புல இப்போ அவர் பிள்ளைங்க ரெண்டாயிரம் டெவலப்மெண்ட்ல வருது இல்லை இதெல்லாம் டெவலப்ல வருது அவர் தான் சொல்றாரு சாராய்த்த காசு அதுல அரசு நடத்துறது குஷ்டருக்க விண்ணக்கி சம்மம்டான்னு அண்ணா சொன்ன அந்த வெண்ணையை தான் அவர் பேரே சொல்லி கச்சின நடற புள்ளைகள் வரி விரும்பி விரும்பி சாப்பிடுது புரியுதுன்னு நினைக்கிறவனுக்கு கோயில்ல ஒரு அர்ச்சகர வந்து உள்ளத்திலும் கோயிலிலும் தாமரை மலர மலருது அவர் ஆசப்படுறாரு இது என்ன பண்ணுறது அவர் துறை தானே அறநிலைத்துறை அவர் மேலே நடவடிக்கை கேட்க வேண்டியதுதானே நாங்க நாங்க நாங்கள் நடவடிக்கைக்கு ஆதரவா இறங்குவோம் எப்படி இருக்கும் நல்லா இருக்கும்